வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், கார்த்திகை மாதத்தில் நிகழவிருக்கும் பரணி தீபம். இந்த பரணி தீபத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பரணி தீபம் நன்னாளில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். பரணி தீபம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் கார்த்திகை மாதம் 17/8/5126 நாள் 03/12/2025 புதன்கிழமை என்று அன்றைக்குத்தான் அதிகாலையில் பரணி தீபம். பரணி தீபம் என்று நாம் அனைவருமே அதிகாலையில் நமது கிரகங்களிலும் இல்லங்களிலும் தீபமானது எதற்காக ஏற்ற வேண்டும், பரணி தீபத்தின் மகிமை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. பரணி தீபம் தினத்தன்று நிச்சயமாக கண்டிப்பாக நாம் அனைவரது கிரகங்களிலும் இல்லங்களிலும் அதிகாலை 4 மணி முதல் 5 மணி 30 நிமிடத்திற்குள்ளாக பிரம்ம முகூர்த்த வேளையில் 5 மண்ணகல்களில் தீபம் ஏற்ற வேண்டும். கோவிலில் தான் ஏற்றுவா, வீட்டிலலாம் ஏற்றலாமா அப்படின்ற சந்தேகமானது உங்களுக்கு இருக்கும். ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது ஹிருதயத்திலே கோவிலானது இருக்கின்றது. அதை நாம் மனதார பூஜிக்க முடியும். இரண்டாவதாக நமது கிரகங்களில் பூஜை அறையானது இருக்கும். அந்த பூஜை அறையானதுதான் முதல் கோவில்.
அதற்கு பிறகுதான் நமது அருகாமையில் உள்ள கோவில்கள் எல்லாம் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆக நம்ம ஹிருதயத்தில் இருக்கிற கோவில், நம்ம கிரகத்தில் இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் பூஜை செய்யாமல் நாம் பாட்டுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு அங்கே இங்கே எல்லாத்துக்கும் போயிட்டு வந்தோம்னா எந்த பலனும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கு. இதை முடிச்சுட்டு நாம் அந்த கோவிலுக்கு போனோம்னா நம்மளுக்கு பலனானது கிடைக்கும். இதை செய்யாமல் நாம் போனோம்னா நமக்கு எந்த பலனும் கிடையாது. இந்த தீபமானது நமது கிரகங்களில் இல்லங்களில் கார்த்தால் அதிகாலையில் ஏற்றிடுறோம். மாலையில் அண்ணாமலையார் தீபம், திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் வரை இந்த 5 விளக்குகளும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த எரிந்து கொண்டே இருக்கக்கூடிய விளக்கில் இருந்துதான் கார்த்திகை தீபமானது ஏற்ற வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பரணி தீபத்தினுடைய மகிமை என்ன? இந்த அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் என்பது யமதர்மராஜனுடைய அவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரம். இவர் அனைத்து உயிர் பிராணிகளாக, அதாவது சகல ஜீவராசிகளும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரையுமே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவருடைய காலங்களானது முடியாமலேயே யம தர்மராஜராகப்பட்டவர் அவருடைய இஷ்டப்படி உயிரை பறித்து கொண்டு இருந்தார். இதை பார்த்த சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் தன்னுடைய பஞ்சமுகங்களால், பரமேஸ்வரனுக்கு பஞ்சமுகம், முதல் முகம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா சத்யோஜாதம். சத்யோஜாதம் பிரபத்யாமி சத்யோஜாதாய வை நமோ நமஹ. பவே பவே நாதி பவே பவ ஸ்வமாம் பவோத்பவாய நமஹ. இந்த முகமானது சத்தியத்தையே கொண்ட முதல் முகம் பரமேஸ்வரருக்கு. இரண்டாவது முகமாக வாமதேவம். வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூததமனாய நமோ மனோன்மனாய நமஹ. இந்த வாமதேவ முகம் அப்படின்னா என்னன்னா, சாட்சாத் தன்னுடைய பாரியாளாகப்பட்ட இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கக்கூடிய சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி உமாமகேஸ்வரிக்கு தனது இடபாகத்தை கொடுத்த அர்த்தநாரீஸ்வரர் முகம்.
ஒவ்வொருத்தரும் நாம் விவாகம் பண்ணிக்கிறோம். இந்த விவாகம் பண்ணுறது அப்படின்றது பட்சத்தில் பார்த்தேன்னா ஒவ்வொரு கணவருடைய இடபாகத்திலேயும் அவாவா பாரியால் தர்மபத்தினியானவள் மனைவியானவள் இடம் பிடிக்கிறாள். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. ஆக இது இரண்டாவது முகம். மூன்றாவது முகமானது அகோர முகம். அகோர முகம்னாக்கா கோபம். அகோரேபியா தகோரேபியா கோரகோரகரேபியா சர்வேபிய சர்வ சர்வேபியா நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேபியா. ருத்ரரூபமாக இருக்காராம். அது எப்படின்னா ரொம்பவும் கோபரூபமா பிரளய காலத்தில் எல்லாத்தையுமே அழிக்கக்கூடியவர் சாட்சாத்து பரமேஸ்வரன், காலனுக்கெல்லாம் காலன். நான்காவது முகமானது தத்புருஷ முகம். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்கிறது இந்த நான்காவது முகம். இந்த நான்காவது முகம் என்னன்னாக்கா சாட்சாத்து ஸ்ரீ பரமேஸ்வரராகப்பட்டவர் அந்த முகத்தினால இந்த ஈரேழு 14 லோகங்களையும் காத்து ரட்சிக்கிறாராம். ஐந்தாவது முகம் ஈசான முகம். அவருக்கு ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதே பிரம்மணோதிபதே பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோ அப்படின்னு சொல்கிறது. இது என்னன்னாக்கா அவர் என்ன பண்ணுறாரா, இந்த நான்கு முகத்தினாலே எல்லாத்தையும் கோபம் கொள்றாரோனோ அகோர ரூபத்தில். அதனால் என்ன பண்ணுறாரா, ஈசான முகம் தியானம் பண்ணுறாராம். அவர் சுவாமியே தியானம் பண்ணுறார். அதான் ஈசான முகம். அந்த ஈசான முகத்தினால எல்லாரையும் காத்து ரட்சிக்கிறார். இந்த ஐந்து முகங்கள், இந்த ஐந்து முகங்களும் தான் சுவாமிக்கு பஞ்சாட்சர பீஜாட்சர மந்திரம்னு வந்தது. அது என்னன்னாக்கா ஸ்ரீருத்ரத்தில் யஜுர்வேதமாகப்பட்ட ஸ்ரீருத்ரம் அதிலே மத்தியமமாக எட்டாவது அணுவாகத்திலே மத்தியமமாக வருகிறது. நம சோமாய ச ருத்ராய ச நமஸ்தாம்ராய ச அருணாய ச நம சங்காய ச பசுபதயே ச நம உக்ராய ச பீமாய ச நமோ அக்ரே வதாய ச தூரே வதாய ச நமோ ஹந்திரே ஜகனீயசே ச நமோ விரக்ஷேभ्यो ஹரிகேசேभ्यो நமஸ்தாராய நம சம்பவே சமயோ பவே ச நம சங்கராய ச மயாஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச அப்படின்னு சொல்கிறது வேதமானது. நம சிவாயா அப்படின்ற இந்த பஞ்சாட்சர மந்திரம், அதாவது சுவாமிக்கு பஞ்சமுகம் பஞ்சாட்சர மந்திரம் இவை அனைத்தையும் எதையை குறிக்கிறது என்றால் பஞ்சபூதங்களாகப்பட்ட ஆகாயம், பூமி, வாயு, அக்னி, வருணன் ஆகிய 5 பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களையும் தன்னுடைய கட்டுக்குள்ளே வச்சுருக்காராம் இந்த 5 முகத்தோட. அதனால்தான் நாம் எல்லாரும் இந்த பீஜாட்சர மந்திரத்தை சொன்னோம்னா நம்மளுடைய ஹிருதயத்திலேயும் நிச்சயமாக கண்டிப்பாக நாமும் இந்த பஞ்சபூதங்களையும் அடக்கலாம் என்று தர்மசாஸ்திரம் சொல்றது. இந்த பஞ்சமுகத்தினால என்ன பண்றார் அவர் யம தர்மராஜருக்கு, இனி இதற்கு மேலே நீ என்னுடைய கட்டளையை மீறி செயல்பட்டால் உனது இந்த யம தர்மராஜன் அப்படின்ற பதவியை அந்த க்ஷணமே அந்த நொடியிலேயே நான் பறித்து விடுவேன் அப்படின்னுட்டு யம தர்மராஜருக்கு இந்த Barani Deepam நன்னாளில் தான் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் உத்தரவு பிறப்பித்தாராம். அதனால தான் நாம் நம்மளுடைய கிரகங்களில் இல்லங்களில் இதை ஏற்றணும். ஆனால் இது நடைமுறையில் இல்லை, யாரும் அதை செய்யறது கிடையாது. இனியாவது நாம் அதை செய்வோம். இந்த பரணி தீபத்தை நம்மளுடைய கிரகங்களில் இல்லங்களில் ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது என்னவென்றால், நாம் எல்லாரும் ஜனனம் எடுத்துட்டோம். உயிர் பிராணிகளால் பிறந்த சகல ஜீவராசிகளுக்கும், அதாவது மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்குமே ஜனனம் என்றால் மரணமானது நிச்சயம், அதில் சந்தேகமே கிடையாது. அந்த மரணமானது எப்படி ஏற்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது தர்மசாஸ்திரத்தில். அதாவது நமக்கு மரணமானது வரும் காலத்தில் அந்த மரணமானது பகல் வேளையில் வர வேண்டும். பார்த்தலா, ராத்திரியெல்லாம் போனாக்கா நம்ம ஏகப்பட்ட பாவம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். பகல் வேளையில் போகணுமா? பகல் வேளையில் நல்ல நாளில் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் நாம் மோட்சத்தை அடைவோம் இந்த தீபத்தை ஏற்றத்தினால.
அதாவது நமக்கு துர்மரணமானது ஏற்படாது. துர்மரணம்னா என்ன? நாம் வாகனத்தில் போயிட்டே இருக்கோம், ஆக்சிடென்ட் ஆகிடுறது, விபத்தாகிறது, அந்த விபத்தில் மரணம் ஏற்படுறது, அதுக்கப்புறம் தூக்கு போட்டுண்டு போய் தானே தன்னுடைய உயிரை மாச்சிக்கிறது, இல்லைனாக்கா விஷ மருந்தை சாப்பிட்டுவிட்டு நம்ம உயிரை மாச்சிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய எண்ணங்களானது நம்மளுக்கு வராது. இதைத்தான் துர்மரணம் என்று சொல்வது. அந்த துர்மரணமானது எப்படி? விவாகமாயிட்டு தர்மபத்தினியானவள் முதல் குழந்தைக்கு கர்ப்பஸ்திரியாக இருக்கும் பொழுது கர்ப்பத்திலேயே அந்த குழந்தையானது கலைஞ்சு போகிறது. அப்போ வந்து என்ன அர்த்தம்னா, என்ன சொல்றதுன்னா தர்மசாஸ்திரம், அவளுடைய எண்ணங்களானது சரியான எண்ணங்களாக இல்லாமல் இருந்தால், அதாவது உன்னை கணவனுடைய எண்ணமோ இல்லை மனைவியுடைய எண்ணமோ சரியாக இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி ஏற்படும். அதே சமயம் அவர்கள் ஜனனம் எடுத்த ஜாதகத்தை பார்த்து நவ கிரகங்களினுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது என்று பார்க்க வேண்டும். அதனாலேயும் நடக்கும். ஆகவே அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் மெய்யன்பர்களும் தங்களது கிரகத்தில் இல்லத்தில் பரணி தீபம் நன்னாளில் மேலே குறிப்பிட்ட நேரத்தில் பரணி தீபத்தை ஏற்றி தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கின்றேன், இந்த வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.